கேக்கல சத்தமா இப்படி விஜய் அவர்கள் கிட்டயே சொல்ல வச்சிட்டீங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு விஜய் அவர்களோட முதல் பிரச்சாரம் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து முதல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண போறாரு. என்ன பேச போறாரோ அப்படின்றத கேட்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா வந்துருந்துச்சு. இன்னைக்கு 9 மணிக்கெல்லாம் விஜய் அவர்கள் திருச்சிக்கு வந்துருவாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவர் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வழக்கம் போல அவரை சுத்தி தொண்டர்கள் வந்து சூழ்ந்துட்டாங்க. இதனால வந்து அவர் 3 மணிக்கு தான் வந்து மரக்கடைக்கே வந்து அவரோட ஸ்பீச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, இவர் என்ன பேச போறாரு, லேட்டா பேசினாலும் இவரோட ஸ்பீச் வந்து லேட்டஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாங்க. இவரும் இவரோட பேச்சை வந்து தொடங்கினாரு. ஆனா பேச்சை தொடங்கின கொஞ்சம் செகண்ட்ஸ்ல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திடீர்னு மைக் ஒர்க் ஆகாம போயிருச்சு. சரி, மைக் ஒர்க் ஆகலைன்னா என்னப்பா, இவ்வளோ பெரிய பிரச்சாரம் வந்து நடக்குது, அதனால பேக்கப் மைக் ஏதாவது வச்சிருப்பாங்க, இல்லைன்னா மைக் உடனே சரி பண்ணிடுவாங்க. விஜய் அவர்களோட பேச்சை கண்டினியூவா நம்ம கேட்கலான்னு பார்த்தா, ஆனா மைக்கை சரி பண்ண பாடே இல்லைங்க. தொடர்ந்து அந்த சரியில்லாத மைக்ல தான் விஜய் அவர்கள் பேசிட்டே வந்திருந்தாரு. அவர் என்ன பேசினாரு அப்படின்றத டிவியில பார்த்த நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியல, என்ன பேசினாரு அப்படின்றத நேர்ல உள்ள மக்களுக்கும் வந்து கேட்க முடியலங்க. அந்த அளவுக்கு சரியில்லாத மைக்ல தான் இவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்திருந்தாரு. கடைசி வரைக்கும் இவர் என்ன பேசினாரு, எதை சொல்ல வந்தாருன்னு சொல்லிட்டு எதையுமே நம்மளால வந்து கேட்க முடியல. உண்மையிலே விஜய் அவர்களோட மைக் ஒர்க் ஆகாம போனதை சாதாரண சின்ன விஷயமா எடுத்துக்க முடியாதுங்க. இது வந்து ஆர்கனைசர்ஸ் பண்ண பெரிய மிஸ்டேக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் விஜய் அவர்கள் மக்களை சந்திச்சு பேச மாட்டாரு பேச மாட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவர் மேல இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்படிலாம் இருக்கும்போது முதல் பிரச்சாரத்தை இன்னைக்குதான் வந்து தொடங்குறாரு. அப்ப மக்களுக்கு இவர் என்ன பேச போறாரு அப்படின்றத கேட்கறதுக்கு எந்த அளவுக்கு வந்து ஆர்வம் வந்து இருக்கும். ஆனா அப்படிலாம் இருக்கும்போது அந்த இடத்துல மைக் ஒர்க் ஆகாதனால இவரோட பேச்சை கேட்க முடியல அப்படின்னா இதெல்லாம் என்னங்க சொல்றது? சாதாரண யூடியூபர்ஸ் 5 நிமிஷம் வீடியோ பேசுறவங்களே ஒரு மைக்குக்கு இன்னொரு மைக் பேக்கப் வச்சிருப்பாங்க. திடீர்னு மைக் ஒர்க் ஆகாம போயிட்டா என்ன பண்றது, அப்ப பேக்கப் மைக்கை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 2 மைக் வந்து வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய பிரச்சாரத்தை பண்றவங்க ஒரு பேக்கப் மைக் கூட இல்லாம இந்த ஒரு பிரச்சாரத்தை பண்ணிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் என்னதான் சொல்றது? சரி, மைக் அந்த இடத்துல ஒர்க் ஆகல அப்படின்னா அதை உடனே சரி பண்றதுக்காக ட்ரை பண்ணுமா இல்லையா? எதையுமே பண்ணாம அந்த சரியில்லாத மைக்ல வந்து அவர் கடைசி வரைக்கும் பேசி முடிச்சிட்டாரு பாத்தீங்களா? இதுவே விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா அமைய வாய்ப்பு இருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்க, எப்பா விஜய் அவர்கள் வேணும்னே தான்ப்பா இந்த மாதிரி சரியில்லாத மைக்ல பேசியிருப்பாரு, ஏன்னா அவர் இத்தனை நாள் பேசாமே இருந்தாரு, இவ்வளவு நாள் கழிச்சு மக்களை சந்திச்சு பேசும்போது அவருக்கு நர்வஸா இருக்குமா இல்லையா, அதனால அவர் பேசுற விஷயம் சரியா மக்களுக்கு கேட்க கூடாது அப்படின்னு கூட அவர் வேணும்னே சரியில்லாத மைக்ல வந்து பேசியிருக்கலாம், இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட அவர் யூஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்லி தேவையில்லாம இந்த மாதிரி விஜய் அவர்கள் மேல விமர்சனங்கள் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்துல ஆர்கனைசர்ஸ் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்களோட பிரச்சாரத்துல இந்த மாதிரி மைக் ஒர்க் ஆகாம போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.